செயலர்கள் இருவேறு அணியினராய் இருவேறு வகையான இருசக்கர வாகனங்களில் அணிவகுக்க விளையாட்டு விழாவினை அமைதியை
They are riding on a horse, proudly holding the college color, showcasing the spirit of the 100 glorious years of Bharat.
அன்பளிப்பே விளையாட்டு என்பதனை உணர்ந்து விளையாட்டுத் துறையின் மாணவர் தலைவர் விளையாட்டு விழாவிற்கான கொடியினை ஏந்த.
அமைச்சர் அவர்களின் போற்றுதற்குரிய அச்செயலினை பாராட்டும் வண்ணம் இந்த கிரிக்கெட் பந்து.
Here to present a bouquet to our chief guest, Honorable Thiru Udhayanidhi Stalin, Minister for Youth Welfare and Sports Development, Government of Tamil Nadu. Thank you, sister. Thank you, sir. May I now request our principal.
தாயம்.
இந்த கல்லூரியினுடைய விளையாட்டுப் போட்டியில் வென்றவர்களுக்கு பரிசு கொடுக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அது மட்டுமல்ல, ஏழை எளிய மக்களுக்கு பயன்படுகிற வகையில் ஒரு மருத்துவமனையும் இங்கே திறந்து வைத்துள்ளோம். ஒரு கல்வி நிறுவனம் மக்கள் நலனுக்கான மருத்துவமனையை திறந்து வைப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. உங்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள், என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த நேரத்தில் நாம் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞருடைய நூற்றாண்டை கொண்டாடி வந்து கொண்டிருக்கிறோம். இந்த கல்லூரியும் தற்பொழுது நூற்றாண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறது. 1924ஆம் ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பிறந்தார்கள். அதற்கு ஓராண்டு முன்புதான் இந்த கல்லூரியும் பிறந்துள்ளது. இந்த கல்லூரிக்கும் நம்முடைய திராவிட மாடல் இயக்கத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. எல்லோரும் படிக்க வேண்டும், குறிப்பாக பெண்கள் படிக்க வேண்டும், பெண்களுக்கு கல்வி சென்றடைய வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய திராவிட இயக்கத்துடைய முக்கியமான ஒரு கொள்கை. அதே உணர்வோடு 100 வருஷத்துக்கு முன்பு இந்த கல்வி நிறுவனம் தொடங்கப்பட்டிருக்கு. அன்றைக்கு பெண்கள் எல்லாம் எந்த நிலையில் இருந்தார்கள் என்று உங்களுக்கு தெரியும். வீட்டை விட்டு வெளில போனால் குற்றம், சிரிச்சா குற்றம், படித்தா குற்றம் சொன்னாங்க. அதை மாற்றி அமைத்து பெண்கள் கையில் இருந்த கரண்டியை பிடுங்கி அவருடைய கைகளிலே புத்தகத்தை கொடுத்தது திராவிட இயக்கம். தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர் படித்தது மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ் பள்ளியில். நான் படித்தது டான் பாஸ்கோ எக்மோர். கல்லூரி படித்தது லயோலா காலேஜ்.
எனவே அந்த உணர்வோடு தான் இந்த நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொண்டிருக்கிறேன். நூறாண்டுகளாக கல்வி சேவை செய்வது என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. அதுவும் எந்த லாப நோக்கமும் இல்லாமல் சேவை மனப்பான்மையுடன் இந்த பணிகளை செய்து வரும் ஹோலி கிராஸ் கல்லூரிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை வேண்டும் என்று சொன்னார் தந்தை பெரியார் அவர்கள். அதனை இந்தியாவிலேயே முதன்முறையாக தமிழ்நாட்டில் சட்டமாக்கியவர் தான் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள். பெண்கள் படிக்க வேண்டும், படித்துவிட்டு வேலைக்கும் செல்ல வேண்டும் என்பதில் கலைஞர் அவர்கள் உறுதியாக இருந்தார்கள். ஹோலி கிராஸ் மாதிரியான கல்வி நிறுவனங்கள் தான் 100 வருடங்கள் இல்லை, 100 வருடங்களுக்கு முன்பு பெண்கள் பட்டம் பெறுகிற வாய்ப்பை பெற்றார்கள். அப்படி பட்டம் பெற்ற பெண்களைத்தான் கழக ஆட்சி அமைக்கின்ற போதெல்லாம் தொடக்க பள்ளிகளுக்கு ஆசிரியர்களாக கலைஞர் அவர்கள் நியமித்தார்கள். அது மட்டும் இல்ல, தமிழ்நாடு காவல்துறையில் மகளிர் காவல் பிரிவை உருவாக்கியது நம்முடைய கலைஞர் அரசு. மேலும் காவல்துறை உயர் பதவியான டிஜிபி பொறுப்பில் ஒரு பெண் அதிகாரியை நியமித்ததும் முத்தமிழர் கலைஞர் அவர்களுடைய கழக அரசுதான். ஏழை எளிய நடுத்தர குடும்பங்களில் உள்ள பெண்களுக்கு திருமண நிதியுதவி திட்டத்தை அறிவித்ததும் நம்முடைய கலைஞர் அவர்கள்தான். பெண்களுக்கு அரசு வேலை வாய்ப்புகளில் 30% இடஒதுக்கீடு, அது மட்டுமல்ல உள்ளாட்சி அமைப்புகளிலும் பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு தந்தவர் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள். இப்போ தமிழ்நாட்டில் பல மேயர்கள் இருக்காங்க, கவுன்சிலர்கள்லாம் இருக்காங்கன்னா அது கலைஞர் கொண்டு வந்த திட்டம். கலைஞருடைய வழியில் வந்த நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திராவிட மாடல் அரசில் எண்ணற்ற திட்டங்களை நம்முடைய மகளிருக்காக செய்து வருகிறார்கள். ஆட்சி பொறுப்பேற்றதும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கு நகர பேருந்துகளில் கட்டணமில்லா பயணம் என்ற திட்டத்தை அறிவித்தார்கள். இதன் மூலம், இந்த திட்டத்தின் மூலம் ஒரு ஒரு மகளிரும் மாதம் கிட்டத்தட்ட 1000 ரூபாய் சேமிக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அரசு பள்ளியில் படித்து உயர்கல்வி காலேஜ் பயில செல்லும் மாணவிகளுக்கு புதுமை பெண் அப்படின்ற திட்டம் மூலம் மாதந்தோறும் அவங்களுடைய வங்கி கணக்கில் 1000 ரூபாய் செலுத்தப்படுகிறது. தொடக்க பள்ளிகளில் முதலமைச்சருடைய காலை சிற்றுண்டி திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதனால் மகளிர் காலையில் அவசர அவசரமாக எழுந்து சமைக்க வேண்டும் என்ற அந்த நிலை முற்றிலும் மாறியுள்ளது. அது மட்டுமல்ல, இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 என்ற திட்டம், இப்படி பல திட்டங்கள் மகளிருடைய பங்களிப்பால் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. நான் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத் துறையினுடைய அமைச்சர். நம்முடைய துறை சார்பிலும் பெண் வீராங்கனையருக்கு உறுதுணையாக இருக்க ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறோம். சமீபத்தில் அமிர்தசரஸில் நடைபெற்ற இந்திய சீனியர் மகளிர் தேசிய கால்பந்து போட்டியில் நம்முடைய தமிழ்நாடு மகளிர் அணிதான் வெற்றி பெற்றது.
அதில் இடம்பெற்றிருந்த வீராங்கனைகள் நம்முடைய தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் SDAT hostel விடுதியில் படித்தவர்கள் என்பது மிகவும் பெருமைக்குரிய ஒரு விஷயம். அந்த வீராங்கனைகளுக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அழைத்து ரூபாய் 60 லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகையாக அளித்தார்கள். முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டியை சிறப்பாக நடத்தினோம். மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அந்த முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டியில் கிட்டத்தட்ட 2 லட்சம் மாணவிகள் பங்கு பெற்றனர். விளையாட்டை ஒரு இயக்கமாக முன்னின்று நடத்த வேண்டும் என்ற இலக்கோடு பல்வேறு பன்னாட்டு அளவிலான இன்டர்நேஷ்னல் கேம்ஸை தொடர்ந்து நடத்தி வருகின்றோம். சமீபத்தில் நீங்கள் பார்த்திருப்பீங்க, 16 வருஷத்துக்கு பிறகு ஏஷியன் சாம்பியன்ஷிப் ஹாக்கி போட்டி ஆஃப்டர் 16 இயர்ஸ் வெற்றிகரமாக சென்னையில் நடத்தி முடித்தோம். உலகக்கோப்பை ஸ்குவாஷ் போட்டி, உலக சர்ஃபிங் லீக் போன்றவற்றையும் நாம் சிறப்பாக நடத்தி முடித்துள்ளோம். விரைவில் அடுத்த மாதம் HCL cyclothon first time in Chennai. அது மட்டும் இல்லை, ஃபார்முலா 4 மோட்டார் ஸ்போர்ட்ஸ் போன்ற போட்டிகளையும் முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் நடத்த உள்ளோம். முக்கியமாக அடுத்த முறை, அடுத்த ஆண்டு முதல் முறையாக தமிழ்நாட்டிற்கு கேலோ இந்தியா யூத் கேம்ஸ் ஒன்றிய அரசு நடத்துவதற்கு அனுமதி வழங்கியுள்ளது. இப்படி மகளிர் அதிக அளவில் விளையாட்டுத் துறையில் சாதிப்பதற்கு நம்முடைய விளையாட்டு மேம்பாட்டுத்துறை என்றென்றும் உறுதுணையாக இருக்கும். தமிழ்நாடு அரசும் மாண்பு முதலமைச்சர் அவர்களும் விளையாட்டு வீரர்களுக்கு துணை நிற்பார்கள். எனவே நீங்கள் அத்தனை பேரும் தைரியமாகவும் தன்னம்பிக்கையுடனும் விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த கல்லூரிக்கு நம்முடைய அரசு என்றும் துணை நிற்கும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.